Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாம்பார் தான் பார்க்க போகிறோம்.
வை.
இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாகும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாமா? இடித்த பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, கடுகு, சீரகம். இது கூட கொஞ்சம் புளியும் ஊற்றணும். நம்ம புளியும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல பாத்திரத்தை வச்சு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, சீரகம், இது கூட இந்த பூண்டும் வதக்கிட்டு நம்ம வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின அப்புறம் தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள்தூள் கொஞ்சம், கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட
போடு, மொத்தம் போடு.
தேவையான அளவு தண்ணி. இந்த தண்ணி கொதிக்கும் போது கொஞ்சோண்டு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்தோடனும் இதுக்கு ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைக்க போகிறோம். என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச துவரம் பருப்பு, அரிசி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது பேஸ்ட்டு மாதிரி.
துவரம் பருப்பு, பச்சரிசி, 4 பச்சரிசி, 4 துவரம் பருப்பு, இஞ்சி,
பச்சரிசி, துவரம் பருப்பு, இது கூட இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுக்கோங்க.
தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய்,
இல்லை பச்சை மிளகாய் கம்மியாக போட்டு கூட மிளகாத்தூள் வேணால் கூட போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
இது கூட சீரகமும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணியை ஊற்றி நல்லா கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த குழம்புல நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சோன்னே சுட சுட டிஃபன் சாம்பார் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Subscribe my channel.